ஒரு ஆடவனுடைய வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது தாயா அல்லது தாரமா?
ஆமா.
இதுதானே உங்க கேள்வி.
ஆமா.
நடுவர் அவர்களே, தாய் என்பவள் எப்படி என்றால் ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போது பரிந்தெடுத்து செய்ய இரு கைபுறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளே, எப்பிறப்பில் காண்பேன் இனி முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்து பொந்தி சரிய பெற்றெடுத்தாள் என் தாய்.
ஆ. ம். ஆ. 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 ம். ச.
அவள்தான் தாயினுடைய அம்சம் என்று அழகாக பட்டினத்தார் சொல்லியிருக்கின்றார் என்றால் அதற்கு மிகையாகாத நடுவர்களே.
ஆ. சபாஷ், சபாஷ், சபாஷ். ஆ. ஆ.
பத்து மாதம் சுமந்திருந்து பெற்றாள், பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தாள், வித்தகனாய் கல்வி பெற வைத்தாள், மேதினியில் நாம் வாழ செய்திடுவாள். அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடிதொழ மறுப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கின்றார்கள் நடுவர்களே.
அருமை, அருமை. அருமையான பாட்டு.
ஆமா, தாய் என்பவள் சாதாரணமானவள் அல்ல நடுவர்களே.
ஆ. ஆ.
எங்கே நான் புரண்டு படுத்தால் என் குழந்தை இறந்து விடுமோ என்று இரவில் கூட விழித்திருந்து என்னை பாதுகாத்த இரவு சூரியன் தான் தாய் நடுவர்களே.
ஆ. ஆ. ம். இரவு சூரியன். ச்சே! எங்கேயாவது கேட்டிருப்பீங்களா?
ஆனா
சூரியன் பகல்ல மட்டும் தான் பாப்பு பார்த்திருப்பீங்க. ஆனா, பகலும் இரவுமாய் நம்மை காத்து நின்ற சூரியன் அது தாய் தான். ஆ.
நடுவர்களே, இந்த குழந்தையில அந்த குழந்தை பிறந்திருக்கு பாத்தீங்களா?
ஆ.
பிறந்து குறைந்தது ஒரு ஆறு மாசத்துக்கு பகல்ல நல்லா தூங்கும், ராத்திரி தூங்கவே செய்யாது நடுவர்களே.
ம். ஆமா. ஆ.
நீங்க என்ன நீங்க தாலாட்டு பாடினாலும் சரி, அந்த தாலாட்டை கேட்டாலும் கூட அந்த குழந்தை தூங்காமல் இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த குழந்தையினுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் கவனித்துக் கொண்டிருப்பவள் தாய் நடுவர்களே.
ஆ.
முடியுமா?
ஆ.
ஆனால் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்கி அவனை நன்றாக படித்து படிக்க வைத்து அவனுக்கு ஒரு நல்ல வேலையை தேடி தந்து அவனை இன்னொரு பெண்ணிடம் ஒப்படைக்கிறாள் தெரியுமா?
ஆ. ஆ.
அப்படிப்பட்ட தாய் சிறந்தவளா அல்லது தாரம் சிறந்தவளாக இருக்க முடியுமா? நீங்க யோசிச்சு பார்க்கணும்.
யோசிச்சு பாருங்கம்மா. உங்கள்ட்ட ஒப்படைக்கிறது யாரு? சாப்பாடு போட்டு பிள்ளைய வளர்த்து, எப்படியெல்லாம் வளர்த்து கொண்டு வந்திருப்பாங்க. யார் சிறந்தது?
அதான் அழகா சொல்லியிருப்பாங்க, ஈன்ற பொழுதினில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
ஆ. ஆ.
அவள் பெற்ற பொழுது அவள் மகிழ்ச்சி அடைய மாட்டாள்.
ஆ.
இன்னும் என்ன, ஒரு இடத்துல போய் நாலு பேர் அவனை பாராட்டும் பொழுது அந்த தாயே மகிழ்ச்சி அடைவாளாம் நடுவர் அவர்களே.
ஆ. ஆ. சபாஷ். ஆ.
இப்படிப்பட்ட ஒரு அன்பு, அன்பிற்கு எல்லை கிடையாது.
ஆ. ஆ.
அப்படிப்பட்ட அன்பு வைத்திருப்பவள் தாய் நடுவர்கள். இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆ.
தாய்க்கும் தாரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன?
அடிச்சா அவதான் தாரம்.
ஆ.
தன் மகனை எந்த நேரத்திலும் அரவணைக்கின்றாளே அவள்தான் தாய் நடுவர்
ஆ. ச்சே.
இல்லையா? அதுலயும் இன்னைக்கு பாருங்க, இப்போ அறிவியல் காலகட்டத்துல பலவிதமான எந்திரங்கள் வந்து வீட்டுல வந்தாச்சு.
ஆ. ஆ.
ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே வந்துடுச்சு இல்லையா?
ஆ. ஆ.
இன்னைக்கு அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
சுட சுட சாப்பாடு தந்தா அதான் அம்மா, சுட வச்சு சுட வச்சு சாப்பாடு தந்தா அதான் பொண்டாட்டி.
ஆ. அதான் பொண்டாட்டி. ஆ.
அதுலயும் எப்ப போனாலும் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்.
ஆ.
ஆனா அம்மா என்ன செய்வா, என் பிள்ளைக்கு உடம்புக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது, அவனுக்கு நல்ல உணவை தான் கொடுக்கணும் அப்படின்னு சத்தான உணவுகளை நமக்கு சமைத்து தருபவள் தாய் நடுவர்களே.
ஆ. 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 அதுல ஒரு
ஆனால் அந்த நேரத்தை சமாளிக்க வேண்டும் என்று ஒரு உணவை தயாரித்து தருபவள் பொண்டாட்டி.
ஓ ஒரு பேருக்கு என்ன தின்னு தொலை, அது பொண்டாட்டி.
ஆமா,
தின்னு மக்கா, தின்னுல தின்னு, என்ன போடட்டா போதுமான்னு கேட்டு கேட்டு போடக்கூடியது பொண்டாட்டி. ஆமா அம்மா. ஆ.
அது மட்டும் இல்ல.
போதுமா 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 அப்படின்னா பொண்டாட்டி.
ஆமா,
வேணுமா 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 அப்படின்னு கேட்டா அது அம்மா.
அம்மா
ஆ.
பணம் கொண்டு வந்தால் பாசத்தை காட்டுவாள், பணம் கொண்டு வராவிட்டால் நாலு பாத்திரத்தை வீசுவாள்.
ஆ. ஆ.
ஆனா அம்மா எப்படி தெரியுமா, என் புள்ள எப்ப வருவான் எப்ப வருவான் அவனை பார்க்கணும் அப்படின்னு ஆசையில இருக்கக்கூடியது அம்மா நடுவர்.
ம். ம்.
அம்மாவுக்கு தான் அத்தனையும் தெரியும். ஆனா ஒரு குழந்தையினுடைய முகம் வாடி இருக்கிறது என்றால் அந்த குழந்தையின் முகம் ஏன் வாடி இருக்கிறது?
ம்.
காலைல சாப்பிட்டானா, இல்ல மத்தியானம் சாப்பிட்டானா, இல்ல சாயங்காலம் சாப்பிட்டானா, என் பிள்ளை சாப்பிட்டு எத்தனை நாளாச்சுன்னு ஒரு தாயிட்ட கேட்டு பாருங்க, சரியா சொல்லுவோம்.
ஆ. ஆ. ஆ.
இல்லைன்னு சொல்ல முடியுமா நடுவர் அவர்களே?
ஆ.
இல்லையா?
ம்.
அது மட்டுமல்ல, அம்மாங்கிறது சாதாரண உறவே கிடையாது.
ஆ.
ஒரு உயிரை இந்த உலகத்திற்கு கொண்டு தருபவள் தாய் நடுவர்களே.
ஆமா.
அப்படியே கொண்டு வருகின்ற உயிர் எப்படிப்பட்டது என்றால் ஒரு மூங்கில் கம்பு, ஒரு மூங்கில் துள ஒரு கம்பு போன்றது. அந்த மூங்கிலை அழகாக பதப்படுத்தி அதிலே ஏழு துவாரங்களிட்டு அதை புல்லாங்குழலாக மாற்றுபவள் தாய் நடுவர்களே.
ஆ.
அந்த புல்லாங்குழலை வாசிச்சு வாசிச்சு அதுல தேவையில்லாத ராகம் எல்லாம் பாடுறதுதான் தாரம் நடுவர்கள்.
சபாஷ். ஆ. ஆ. தரம் தேவையில்லாத ஒரு ராகம்.
ஆமா,
தாரம் தேவையில்லாத ஒரு ராகம்.
இன்னைக்கு பாருங்க, அப்படி ஒரு தாரம் வீட்டுக்குள்ள வந்தா மாமியார் மருமகள் என்கின்ற இரு உறவுகள் கலந்து விடுகிறது.
ஆ.
இந்த மாமியார மருமகளும் எத்தனை நாள் சந்தோஷமா இருக்கான்னு நினைக்கிறீங்க?
எத்தனை நாள்?
இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளுன்னா அன்ன அந்த காலங்கள் தான் கணவனுக்கு பொற்காலம்.
ஆ. ஆ.
இவ கொண்டு வருவ பாத்தீங்களா, நல்ல அரிசி, முறுக்கு, பழம், இது தீர்றது வரைக்கும் மாமியாரை பார்த்து அதிரசம், முந்திரி கொத்து, இதெல்லாம் தீர்றது வரைக்கும் மாமியாரை பார்த்து மருமக எம்மா அம்பா.
ஆ. அதிரசம், முந்திரி கொத்து. <chuckles> அம்மா.
ஆமா, எம்மா எம்மா அம்பா.
ம். வாங்கம்மா.
ஆமா, அதே மாதிரி மாமியாரும் சரி பிள்ளை மாதிரி ஆஹ் என்ன மக்களேம்பா.
ஆ.
இது எவ்வளவு நாள் இதெல்லாம் தீர்ந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மெதுவா ஆரம்பிப்பா மருமவா.
ஆ. ஆ.
நாங்கெல்லாம் எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், எங்க வீட்டில் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா?
ம். ஆ. ஆ.
எங்க வீட்டில் வீட்டில் வீட்டை சுற்றி பாலாறு தேனாறு தான் ஓடும்.
ஆ. ஆ.
நாங்கள் குடும்பத்தோட குப்புற கிடந்து நீச்சல் தான் அடிப்போம்பா.
ஆ.
அங்கே சாக்கடை தான் ஓடிட்டு இருக்கு.
சாக்கடை ஓடிட்டு இருக்கோம்.
ஆமாம், என்னன்னு சொல்லுவா, எங்கள் வீட்டில் நாங்கள் ராணி மாதிரிலாம் இருந்தோம்.
ஆ.
எத்தனை பேர் நாங்கள், எங்கள் அண்ணன் அப்படி இருந்தார், எங்கள் அக்கா இப்படி இருந்தா, எல்லாம் சொல்லுவாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
வீட்டில் போய் பார்த்தா அதற்கு சாதகமாக எதுவுமே இருக்காது.
ம்.
அப்போ வெளி பேச்சு வந்து தாரம் ஆயிரம் பேசலாம் நடுவர் அவர்களே, ஆனால் ஒரு குழந்தையை தன் வீட்டுக்குள்ளே எப்படி வளர்த்திருப்பாள் என்பது அந்த தாய்க்கு தான் தெரியும் என்றால் அது தாய்க்கு நிகராக யாரும் சொல்ல முடியாது நடுவர் அவர்களே.
ஆ. ஆ. சபாஷ்.
அன்னைக்கு ஒரு மருமக தெருவில் கோலம் போட்டுட்டு இருக்கா.
ஆ.
மாமியாருடைய போட்டோயே அழகா கோலமா போட்டு வரைஞ்சு போட்டுட்டா.
பரவாயில்லையே. ஆ.
போறவங்க வாரவங்க எல்லாம் கேட்டாங்க, எம்மா உங்க மாமியாருக்கு மேல அவ்வளவு பக்தியாம்மா அப்படின்னு.
ஆ. ஆ.
பக்தியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ.
எப்ப சண்டை போட்டாலும் என் காலில் நங்கையும் நங்கன்னு மிதிக்கிறாங்க.
ஆ.
இன்னைக்கு பாருங்க, தெருவில் கோலமா போட்டிருக்கேன், இன்னைக்கு எத்தனை பேர் நங்கு நங்கன்னு மிதிச்சுட்டு போறான்னு பாருங்களேன்.
<laughs> அதுல ஒரு திருப்தி எப்படி?
அதுல சந்தோஷம் இருக்கு நடுவர் அவர்களே.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஆனா நடுவர் அவர்களே, பெற்ற குழந்தையை ஒரு நாளும் தூற்றாமல் இருப்பது தாய்.
ஆ. சபாஷ்.
எந்த ஒரு பழிச்சொல்லை தன் மகனிடம் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக கூட அன்னைக்கு பிள்ளைய பார்த்து நாசம் அற்று போவான்னு தான் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அவனுடைய உடலிலே இருக்கக்கூடிய உபாதைகள் எல்லாம் அருந்து போகட்டும் என்று அன்றைக்கு பேசினார்கள் நடுவர் அவர்களே.
ஆ. ஆ.
நீ நல்லா வருவாடா, எதிர்காலத்துல உன்ன மாதிரி ஒரு பிள்ளை கிடையாதுடா, சூப்பரா வருவாடா அப்படின்னு சொல்றது அம்மா நடுவர் அவர்களே.
சபாஷ்.
மனைவி என்ன சொல்லுவா தெரியுமா?
ஆ.
தெரியாம உங்கள்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன், உங்கள்கிட்ட என்ன சொன்னாலும் விளங்காது, நீங்க எதையாவது ஒழுங்கா செய்திருக்கலாம், ஏதாவது ஒன்னாவது சொன்னபடி செய்திருக்கலாம்.
ஆ. ஆ. செய்திருக்கீங்களா? அதோடி நிறுத்த மாட்டா.
ஆ ஆமா,
உங்க குடும்பமே இப்படிதான். உமக்கும் கூறு கிடையாது, உங்க அப்பாவுக்கும் கூறு கிடையாது.
உங்க அண்ணன் தம்பிகளுக்கும் கூறு கிடையாது சொல்லுவா நடுவர்.
<laughs> குடும்பத்தையே இழுத்து போட்டுருவா.
ஆமா, குடும்பம் தெரு எல்லாமே நாத்தனாரே நாத்தி விட்டுருவா நடுவர்.
ஆ. ஆமா.
அம்மாங்கிற பாசம்ங்கிறது சும்மா இல்லை. அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உன் சேலதானே, பண்ண பூஞ்சோலதானே, ஈரச்சேலக்காயும் வானவில்லா தெரியும், இத்து போன சேல துணி விளக்கு போட்டா எரியும், இத்து போன சேல துணி விளக்கு போட்டா எரியும், ஆத்தாவும் சேல அந்த ஆகாயத்தை போல.
ம். ஐ.
எவ்வளவு அழகா சொன்னாங்க பாத்தீங்களா?
துளி கட்டி தூங்க, ஆத்துல மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலை.
ஆமா, அப்பனுக்கு தலை
எவ்வளவு ஒரு அம்மாவுக்கு சேலைக்கே எவ்வளவு மகிமை இருக்கு பாத்தியா?
சேலை என்பது நடுவர்கள் ஒண்ணும் இல்லை.
ஆ.
இன்னைக்கு வரைக்கும் அம்மாவினுடைய சேலையில படுத்து தூங்கி பாருங்க, அதுல உள்ள தூக்கத்தினுடைய சுகமே வித்தியாசம் நடுவர்கள்.
ஆ. ஆனா நீங்க சொல்லது சரிதான்.
ஆ
அம்மாக்கு சேலையை விரிச்சு தூங்கலாம்.
ஆ
ஆனா இப்போம்னு சொன்னது தப்பு.
ஆ
இப்போ நீங்க அம்மாக்கு சேலையை விரிச்சு தூங்குனீங்கன்னா மனைவி காலை வச்சு ஒரு மிதி மிதிப்பா பாருங்க.
ஆ அது உண்மைதான் நடுவர் அவர்கள், அது உண்மைதானே.
அந்த சேலை காலை எப்படி
அதான் அழகா சொன்ன. எந்த புருஷனும் நல்ல புருஷன் தான் கல்யாணம் முடிக்கையிலே, அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் பொண்டாட்டி அமைவதிலே, பொண்டாட்டி அமைவதிலே.
ஓ.
இதுதான் உண்மை நடுவர் அவர்களே. அதாவது எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு ஒரு வீட்டுல பயங்கரமான சண்டை.
ஆ.
எப்ப பார்த்தாலும் மனைவி சொன்னா, உங்க அம்மாவை கொண்டு முதியோர் இல்லத்துல விடுவியா மாட்டியா?
ஆ.
அவன் சொன்னான், என்னை பெற்று இந்த உலகத்திலே ஆளாக்கி வைத்தவள் என்னுடைய தாய், அதனால என் தாயை நான் பிரிந்து இருக்க முடியாதுன்னு சொன்னான்.
ம். ஆ. ஆ.
ஆனா அவ கேட்கவே இல்லை. ஒன்னுலே உங்க அம்மா இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படின்னா.
ஆ. ஆ.
பல நாள் தொல்லையினால் தன்னுடைய அம்மாவை கொண்டு முதியோர் இல்லத்துல விட்டான் நடுவர் அவர்களே.
ஆ.
அந்த விட விட்டுட்டு வீட்டுக்கு வந்தான். மனைவி கேட்டா, ஏங்க இப்போ அம்மா நல்லா சந்தோஷமா இருக்காங்களா, மாமி நல்லா சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு கேட்டான்.
ஆ. ஆ. ஆ.
இவன் உடனே சொன்னான் ஒரு வார்த்தை, எம்மா எங்க அம்மாவுக்கு பேச்சு துணைக்கு ஆள் இல்லையே, நீ ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ.
நான் எங்க அம்மாவை கொண்டு முதியோர் இல்லத்துல விட போன நேரத்துல உங்க அம்மாவை கொண்டு உங்க அண்ணன் விட வந்தான்.
ஆ. ஆ.
இப்ப உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் நல்லா பேசிட்டு இருக்காங்கம்மா, சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா.
<laughs> ஆ.
உடனே சொன்னா, எங்க அண்ணன் ஒரு விளங்காத பைய, ஒரு எடுபட்ட பைய, ஒரு ஒரு சொல்லு வார்த்தை கேட்காத பைய, பொண்டாட்டிக்கே பேச்சை கேட்டு எங்க அம்மாவை கொண்டு ஆசிரமத்துல விட வந்துட்டானே, இவன் எல்லாம் விளங்குவானா அப்படின்னு கேட்டாலே, தனக்கு வந்தால் அது என்னது, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொன்னாங்க நடுவர் அவர்கள்.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ. ரத் ரத்தம்.
ஆமா, உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி ஆடின்னு கேட்டான்.
ஆ.
ஒவ்வொரு கணத்திலும் சிந்தித்து என் மகன் நல்லவனாக இருக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு தாய் வளர்க்கின்றாளே, அப்படிப்பட்ட தாய் என்றைக்கும் தன்னுடைய மகன் வெற்றி பெற வேண்டும் என்று மனதால் வாழ்த்தி கொண்டிருக்கின்றாளே, அப்படிப்பட்ட தாய்க்கு ஈடு இணையாக இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.
ஆ. ஆ. ஆ.
அதான் சொன்னாங்க, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நடுவர் அவர்களே, எந்த சூழ்நிலையில் பார்த்தாலும் இந்த தீபாவளி திருநாளிலே தாயினுடைய போட்டோவுக்கு மாலை போட்டு அங்கே பதார்த்தங்களை படைப்பதை விட்டுவிட்டு உயிருடன் இருக்கின்ற தாய்க்கு கூப்பிட்டு ஒரு வாய் உணவளித்து அவளை வாழ வைக்க வேண்டும்.
ஆ. ம். ம். ஆ. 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 ஆ.
அப்படி எந்த குழந்தை வாழ வைக்கிறதோ அந்த குழந்தை தாய்க்கு பிடித்த குழந்தை, அந்த குழந்தை தாயினுடைய குழந்தை, அப்படிப்பட்ட குழந்தை வெற்றி பெறும்.
ஆ. ஆ.
எனவே ஒரு ஆடவனுடைய வெற்றிக்கு முழுமுதற் காரணமாக இருப்பது, பெரிதும் துணை நிற்பது, உறுதுணையாக வருவது தாயே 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 என்று இங்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி நன்றியை தெரிவித்து நம்முடைய selva studio YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களிடம் சொல்லுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமர்கிறேன்.
ஆ. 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 ஆ.
நன்றி, வணக்கம்.